Welcome to our channel GV Tour Planners. So இப்போ இந்த Video வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கேஜ் Video தான். பேக்கேஜோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா கோவில் சுற்றுலா ஏப்ரல் 2025. இதனுடைய ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெர் ஹெட்டுக்கு 16,500. அண்ட் அதே மாதிரி டபுள் ஷேரிங் ப்ரைஸில் பெர் பர்சனுக்கு வந்து 17,900.
ஸோ இந்த கர்நாடகா கோவில் சுற்றுலா ஏப்ரல் 2025 எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா 27 ஏப்ரல் 2025 ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி 2 மே 2025 வெள்ளிக்கிழமை முடியுது. இப்போ நம்ம டேவிஸ் பிளான் பார்க்கலாம். டே 1 27 ஏப்ரல் 2025 ஞாயிற்றுக்கிழமை மதியானம் 1:30 மணி போல் சென்னை சென்ட்ரல்லேருந்து வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அடுத்த நாள் காலையில் நம்ம ஒரு 6 மணிக்கு பெங்களூர் ரீச் ஆகிடுவோம். பெங்களூரில் ரெஃப்ரெஷ்மெண்ட் பண்ணிவிட்டு கட்டீல் துர்கா பரமேஸ்வரர் கோவில், சண்டிகா துர்கா பரமேஸ்வரர் கோவில், உடுப்பி கிருஷ்ணர் கோவில், ஆனவர கணேஷ் டெம்பிள், ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம முருதேஸ்வர் போக போகிறோம். முருதேஸ்வரில் இருக்க சிவன் கோயில் பார்த்து முருதேஸ்வரில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் முருதேஸ்வரில் நம்ம நேராக கிளம்பி கொல்லூர் போக போகிறோம். கொல்லூரில் இருக்க மூகாம்பிகை கோவில் பார்த்துட்டு அங்கேருந்து நேராக நம்ம ட்ராவல் பண்ணி ஸ்ரீங்கேரி போக போகிறோம். ஸோ ஸ்ரீங்கேரியில் இருக்க சாரதாம்பா கோயில் பார்த்துட்டு அங்கேருந்து நேராக நம்ம ஹொரநாடு போக போகிறோம். ஹொரநாடில் இருக்க அன்னபூரணி கோயில் பார்த்துட்டு நம்ம ஹொரநாடுலேயே ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் ஹொரநாடுல நேராக கிளம்பி நம்ம சிற்பக்கலைக்கு பேர் போன பெல்லூரில் இருக்க சென்னகேஸ்வரர் கோயில் பார்க்க போகிறோம். அது பக்கத்தில் இருக்க ஹலபேரு பார்த்துட்டு நம்ம நேராக நம்ம தர்மசாலா போக போகிறோம். ஸோ தர்மசாலாவில் இருக்க மஞ்சுநாத சுவாமி கோயில் பார்த்துட்டு தர்மசாலா ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் தர்மசாலாவில் நேராக நம்ம குக்கே போக போகிறோம். குக்கேயில் இருக்க சுப்பிரமணியா கோயில் பார்த்துட்டு திருப்பி மங்களூர் வர போகிறோம். மங்களூரில் இருக்க மஞ்சுநாத சுவாமி கோயில், மங்களாதேவி கோவில், இந்த கோவில்லாம் பார்த்துட்டு நைட்டு 11:30 மணி போல் மங்களூர்லேருந்து அதே வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் நம்ம சென்னை கிளம்ப போகிறோம். ஸோ அடுத்த நாள் கடைசி நாள் 2 மே 2025 நம்ம காலையில் நம்ம 10 மணி 11 மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரலும் சேர்ந்துட போகிறோம். ஸோ இந்த ரெண்டு ட்ரெயினுமே நம்ம போக வர இருக்க வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் சென்னையில் நம்ம காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த வழியாக போகிறனால உங்களுக்கு எந்த ஸ்டேஷனில் ஏறோ இறங்கோ வசதியாக இருக்கும் ஏறிக்கலாம். ஸோ இதான் டேவிஸ் பிளான். இப்போ இந்த ப்ரைஸில் எங்கே இன்க்ளூட் எங்கே எக்ஸ்க்ளூடுங்கிறத விவரமாக சொல்கிறோம் உங்களுக்கு.
ஸோ இப்போ இந்த ப்ரைஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து பெர் ஹெட்டுக்கு வந்து 7,000 ரூபாய் வந்து வரும். அண்ட் அதே மாதிரி நம்மளுக்கு இதில் ட்ரிபிள் ஷேரிங் பொறுத்த அளவுக்கு ஒரு ரூம் 3 பேர் ஷேர் பண்ணுவாங்க, ஒரு டபுள் பெட் அண்ட் ஒரு எக்ஸ்ட்ரா பெட் வந்து கீழே போடுவாங்க. அண்ட் அதே மாதிரி டபுள் ஷேரிங் பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு கிங் சைஸ் பெட், சரிங்களா? ஸோ 2 பேர் வந்து ரூம் ஷேர் பண்ணுவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் இன்க்ளூட்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சென்னையிலேருந்து மங்களூர் போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும், மறுபடியும் மங்களூர்லேருந்து சென்னை வரக்கூடிய sleeper class train ticket include ஆயிரும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முருடீஸ்வரில் இருக்கக்கூடிய லிஃப்ட் டிக்கெட் வந்து இதில் இன்க்ளூட் ஆயிரும். இது போக நம்ம ஸ்பெஷலாக பண்ணக்கூடிய ஸ்பெஷல் தர்சன் டிக்கெட் எந்த கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உடுப்பிலையும் தரம்சாலாலையும் வந்து இன்க்ளூட் ஆயிரும். சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் நம்மளுக்கு 3 டைம்ஸ் சவுத் இந்தியன் ஃபுட், 3 வேளையும் தென்னிந்திய உணவு தான் நம்மளுக்கு வந்து நம்ம ஃபுல்லாக இந்த பேக்கேஜில் வரும். ஃபுல்லாக சைவம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3 ஸ்டார் அகாமடேஷன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டும் ஏசி டிரான்ஸ்போர்ட்டேஷன். இது போக உங்களுக்கு நம்ம டூர் மேனேஜர் வந்து உங்கள் கூடயே வந்து வருவோம், உங்களுக்கு ஃபுல்லாக வந்து கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு. சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக வந்து இன்க்ளூட்ஸில் வந்து வருது. அண்ட் எக்ஸ்க்ளூட்ஸில் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஷாப்பிங் எதுவும் பண்ணாலோ இல்லை வேறு ஏதாவது நீங்கள் ஆட்டோ செலவுகள் தனியாக நீங்கள் எடுத்தாலோ இது வந்து நம்மளுக்கு வந்து ஷாப்பிங் வரும். மற்ற கோயிலில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸ்க்ளூட் ஆயிரும். சரிங்களா? ஸோ இது போக நம்மளுக்கு ஸ்லீப்பர் கிளாஸ் போக நம்மளுக்கு நீங்கள் 3 டயரோ 2 டயர் நீங்கள் கேட்டாலும் நாங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி பண்ணி கொடுப்போம். அதுக்குரிய டிஃப்ரென்ஸ் பர் பே பண்ணால் உங்களுக்கு அது வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நம்ம கர்நாடகா டூரை வந்து நம்மளோட சேர்ந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் 9003998648 இந்த நம்பரை கால் பண்ணுங்கள். அண்ட் இது போக இதே பிளானை நீங்கள் பிடிஎஃபாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பிடிஎஃபை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணாலே போதும், டவுன்லோட் பண்ணாலே போதும். எல்லா பிளானும் க்ளீனாக அதில் வந்து போட்டிருக்கோம். பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் வந்து இருக்குது. ஸோ அடுத்த ஒரு சூப்பர் டூரில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from GV Tour Planners.